ஃபர்ஸ்ட் எல்லாம் கூட அந்த வருஷத்துலேயே நீட்டை பார்த்துட்டு கிடைக்கல அப்படின்னா அடுத்தடுத்து போயிட்டாங்க. இப்போ அப்படி இல்லை சார்.
நான் தான் பின்னாடி நாய் மாதிரி சுத்தினேன். என் கண்ணுக்கு நீ கெத்தா தெரிஞ்ச, உன் மேல பைத்தியமா இருந்த.
அந்த ரிப்பீட் போடுறதுன்றது வந்து இப்போ ரெகுலராக போயிட்டு இருக்கு. இயரை வந்து வேஸ்ட் பண்றாங்க.
அந்த வயசுக்கு அந்த மெச்சூரிட்டிக்கு வேற எதுவும் முக்கியமா தெரியல.
ஸோ அடுத்தடுத்து அவங்களோட சீனியாரிட்டி, அவங்க கூட படிச்சவங்களும் அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அந்த டைம் இருக்கும்போது பண்ணிடணும். அதை விட்டு நான் பொறுமையா இருந்து தான் வருவேன் அப்படின்னீங்கன்னா அப்ப நீ வரவே முடியாது.
அப்போ வெளியில அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகும்.
எனக்கு ரியாலிட்டி புரியுது.
ஒரு டூ இயர்ஸ் நமக்கு லேட் ஆயிருச்சுன்னா அந்த டாப்பர் ஃபீலிங்ல நம்ம கீழே வந்துருவோம். நம்ம ரெண்டு வருஷமா வீட்டுல உட்காந்துருக்கோங்கிற ஃபீல் வந்துரும்.
கண்டிப்பா சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நானும் ஒன் இயர் NEET coaching தான் சார் போறேன்.
எல்லாமே ஒன் இயர் பிரேக் எடுக்கிறீங்க.
எவ்ரிபடி.
முன்னாலாம் நல்லா படிச்சவங்கலாம் உடனே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
நீ என்ன படிக்க போற?
அக்ரிகல்ச்சர்.
இவ்வளவு பேர் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நடந்தா சமூகத்துடைய வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துரும். நான் இவங்க அப்படியே தேங்கி நிக்கிறப்ப என்ன ஆகும்னா இங்க ஒரு கேப் வரும்.
அன்னைக்கு உடஞ்ச காலு இன்னும் நான் தாங்கி தாங்கி தான் பண்ண.